இன்னைக்கு ஆகஸ்ட் பதினைந்து டெல்லியில இந்திய தேசிய கொடியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடியை ஏத்திட்டு இனி முடிஞ்சா இந்திய நாட்டை தடுத்து பாரு அப்படிங்கிற மாதிரி நேரடியாக அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு ஒரு சவால் ஒண்ணு இந்த சுதந்திர தினத்துல நம்ம நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்காரு. சோ நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த ஃபுல் ஸ்பீச்சை கேட்டு ஒட்டுமொத்த நம்ம இந்திய மக்கள் எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. முக்கியமா அமெரிக்க அதிபர் Trump, அதே போல அமெரிக்கா எல்லாருமே இந்தியா அடுத்த கட்டமா இதை செய்ய போறாங்களா அப்படின்னு நம்ம இந்தியாவை பார்த்து தற்போது பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் அடுத்த கட்டமா நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக அவர் கையில எடுக்க இருக்காரு. அதாவது டெக்னாலஜி அப்படின்னாலே நம்ம இந்தியா பல வருஷமா அமெரிக்கா அவங்களுடைய டெக்னாலஜியை தான் அதிக அளவுல நம்பி இருக்காங்க. அதுக்கு முக்கியமா அமெரிக்காவிலேயே அதிகப்படியா தயாரிக்கப்படுற செமி கண்டக்டர் அதை பத்தி தற்போது இன்னைக்கு சுதந்திர தினத்துல நரேந்திர மோடி அவர்கள் வெளிப்படையாக அமெரிக்காவுக்கு எதிராக செமி கண்டக்டர் அதை பத்தி பேசியிருக்காரு. ஸோ செமி கண்டக்டர் அப்படின்னா நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு இதை பத்தி தெரியாம இருந்திருக்கும். நம்ம பயன்படுத்துற எல்லா எலக்ட்ரானிக் பொருள்லையுமே முக்கியமா பயன்படுத்தக்கூடிய செமி கண்டக்டர் அப்படிங்கிற அந்த பொருள் கண்டிப்பாக எல்லா எலக்ட்ரானிக் பொருளுக்கும் தேவைப்படுது. குறிப்பா இப்ப நீங்க கையில பார்த்துக்கிட்டு இருக்க செல்போன், அப்புறமா வீட்டுல பார்க்குற டிவி, இன்னும் நம்மளை சுத்தி இருக்கிற பல எலக்ட்ரானிக் பொருட்கள் அது எல்லாமே தடை இல்லாம அழகா தொடர்ந்து செயல்படுறதுக்கு முக்கியமான காரணமே இந்த செமி கண்டக்டர் தான். இந்த செமி கண்டக்டரை இது வரைக்கும் அமெரிக்கா அதிக அளவுல உலக அளவுல அவங்க தான் அதிகமா தயார் பண்றாங்க. உலக நாட்டுகள் பல பேருக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. உலகத்துல மற்ற சின்ன சின்ன நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா தயார் பண்ணாலும் அமெரிக்கா இதுல முதன்மை நாடாக இருக்கு. இது வரைக்கும் நம்ம இந்தியா செமி கண்டக்டர் தயாரிக்கிறதுல இந்தியா இது வரைக்கும் ஆர்வம் காட்டல, அதற்கான வேலையிலையும் இறங்கல. ஆனா அமெரிக்காவுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கிற இந்த வர்த்தக போரால நிச்சயமா அமெரிக்காவில இருந்து இனிமேல் செமி கண்டக்டர் நம்ம இந்தியா இறக்குமதி பண்ண முடியாது, பண்ணாலும் அதிக விலைக்கு பண்ணணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதால இனிமேல் செமி கண்டக்டரை நம்ம இந்தியாவே தேவையான அளவை தயாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவை நரேந்திர மோடி எடுத்திருக்காரு. மோடி அவருடைய இந்த மூவை கண்டிப்பா பாத்தீங்கன்னா நம்ம இந்திய மக்களும் எதிர்பார்க்கல, உலக நாடுகள் எதிர்பார்க்கல, முக்கியமா Trump அவர்கள் சத்தியமா சுத்தமா இதை எதிர்பார்க்கல. நம்ம இந்தியாவே செமி கண்டக்டரை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா டெக்னாலஜியில நம்ம இந்தியா பன்மடங்கு கிடுகிடுன்னு உயர்ற வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இந்தியாவுக்கு உள்ளேயே லட்சக்கணக்கான படித்த இளைஞர்கள் எல்லாருக்குமே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம உலக அளவுல செமி கண்டக்டர் அதனுடைய தேவை பாத்தீங்கன்னா பில்லியன் ட்ரில்லியன் கணக்குல இருக்கு அதனுடைய மார்க்கெட். ஸோ நம்ம இந்தியா இது வரைக்கும் இந்த செமி கண்டக்டரை செய்யணும், அதனுடைய மார்க்கெட்டுக்கு உள்ள நுழையணும் அப்படின்னு முயற்சி பண்ணல. அமெரிக்கா தேவையான அளவு தராங்க. அவங்க நட்பு நாடுக்கு உள்ள இருந்ததால Modi அவர்கள் செமி கண்டக்டர் அதை பத்தி தயாரிக்கிறதோ இல்லை அதை உற்பத்தி பண்ணலாம் அதை பத்தின எந்த ஒரு யோசனையும் இல்லாமலே இருந்திருக்காரு. ஸோ அமெரிக்கா தற்போது நமக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதால இப்பவே இந்த வேலையை துவங்கினதான் அடுத்த சில வருஷங்கள்ல நம்ம இந்தியாவே குறைஞ்ச விலையில தரமான செமி கண்டக்டரை உருவாக்கக்கூடிய ஒரு நாடாக மாற முடியும். அதற்கான விதையை இப்பவே போட்டாதான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி Modi அவர்கள் இன்னைக்கு சுதந்திர தினத்துல இந்திய கொடியை ஏத்திட்டு டெல்லியில செமி கண்டக்டருடைய முக்கியத்துவத்தை தற்போது இந்தியா உணர ஆரம்பிச்சிருக்கு. அதனால அதற்கான பாதையில இந்தியா இனிமேட்டு போக போகுது அப்படிங்கிற மாதிரி Modi அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ Modi அவர்கள் சுதந்திர தினத்துல நிச்சயமா Trump அவரை பத்தி ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசுவார் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஸோ இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா Trump அவரை எதிர்த்து பேசினது மட்டும் இல்லாம நரேந்திர மோடி அவர்கள் அதிலேயே நம்ம இந்தியா வளர்ச்சி பாதைக்கான ஒரு சிறந்த வழியையும் தற்போது நம்ம இந்தியாவுக்கு இதன் மூலியமா Modi அவர்கள் உருவாக்கியிருக்காரு. ஸோ இதே பாதையில நம்ம இந்தியா போனா இந்தியாவில் படிச்சிருக்க இளைஞர்கள் பல கோடி பேருக்கு இதன் மூலியமா கண்டிப்பா அதிகப்படியான வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்தியாவும் ஏற்கனவே வளர்ச்சி பாதையில தான் போயிட்டு இருக்காங்க. இன்னுமே அது இன்னும் பன்மடங்கு வேகமா வளர்ச்சி பாதையில இந்தியா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது திடீர்னு Modi அவர்கள் இந்த முடிவை எடுப்பார் அப்படின்னு Trump எதிர்பார்க்கல. ஸோ இதன் காரணமா அமெரிக்க சந்தையில இருந்து இறக்குமதி செய்ய போற அந்த செமி கண்டக்டர்கள் இனிமேட்டு இந்தியா வாங்க போறதில்ல. அதே போல அதுக்கு பதிலாக நம்ம இந்தியா சொந்தமா தயாரிக்கிறதால அமெரிக்கா வேற எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் அவங்க அந்த செமி கண்டக்டரை இறக்குமதி பண்றாங்களோ அந்த நாட்டு எல்லாத்துக்குமே நம்ம இந்தியா குறைஞ்ச விலையில அதை தரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி பார்த்தாலும் இதன் மூலியமா நம்ம இந்தியாவுக்கு மிகப்பெரிய லாபம் தான். இது Trump அவருக்கு அடுத்த அடி Modi அவர்கள் கொடுத்தது இந்த சுதந்திர தினத்துல அப்படின்னே சொல்லலாம்.